வெயில் கனல் கொட்டும் ஒரு வறண்ட பாலைவன கிராம பகுதியின் வழியாக தனியொரு பயணி நடந்து கொண்டிருந்தான். அவன் பெயர் வேதன். வாழ்க்கையில் பல பயணங்களை மேற்கொண்டவன். ஆனால் இந்த பயணம் அவனுக்கு மறக்க முடியாத ஒரு பாடத்தை கற்பிக்கப் போகிறது என்பது அவனுக்கு அப்போது தெரியாது. வேதன் தனது தோள்பையில் கொண்டு வந்திருந்த தண்ணீர் குடுவை காலியாகிவிட்டது. அவன் செல்ல வேண்டிய இலக்கு இன்னும் பல மைல்கள் தொலைவில் இருந்தது. வெயிலின் தாக்கமும் தாகத்தின் தீவிரமும் அவனை மயக்க நிலைக்கு தள்ளியது. அவன் கண்கள் மங்கி, கால்கள் தளர்ந்து, உடல் நடுங்க தொடங்கியது. இனி ஒரு சொட்டு தண்ணீர் கிடைத்தாலும் உயிர் பிழைக்கலாம் என்று அவன் மனம் ஏங்கியது. திடீரென மங்கிய பார்வையில் தூரத்தில் ஒரு குடிசை போன்ற அமைப்பு தெரிந்தது. அது ஒரு மாயையோ உண்மையோ என்று தெரியவில்லை. மிகவும் கஷ்டப்பட்டு அவன் அந்த இடத்தை அடைந்தான். ஒரு பழைய அடிப்பம்ப் மற்றும் அதன் அருகே ஒரு குடத்தில் ஒரு சொட்டு தண்ணீர் இருப்பது அவனுக்கு ஆறுதலாக இருந்தது. குடத்தின் அருகே ஒரு பழைய அட்டையில் யாரோ எழுதி வைத்திருந்த ஒரு செய்தி கண்ணில் பட்டது. இந்த குடத்தில் உள்ள தண்ணீரை பம்பில் ஊற்றி பம்பை அடித்தால் தண்ணீர் பெருக்கெடுத்து வரும். உங்களுக்கு வேண்டிய அளவு தண்ணீரை குடித்து மீண்டும் இந்த குடத்தை நிரப்பி வைத்து விட்டு செல்லுங்கள். இது அடுத்த பயணிக்கு உதவும். ஆனால் அந்த பம்ப் மிகவும் பழையதாக துருப்பிடித்து இருந்தது. வேதனுக்கு ஒரு சந்தேகம் எழுந்தது. இந்த தண்ணீரை பம்பில் ஊற்றினால் அது இயங்குமா? இயங்கவில்லை என்றால் இந்த ஒரு குடம் தண்ணீரும் வீணாகி விடுமே. வேதனின் மனம் இரு பாதைகளுக்கு இடையே குழம்பியது. ஒரு பக்கம் அவனது அறிவு கூறியது, இந்த தண்ணீரை குடித்துவிட்டால் உன் தாகம் தணியும், உயிர் பிழைப்பது உறுதி. மறுபக்கம் அவனது இதயம் எச்சரித்தது, இந்த தண்ணீரை நீ குடித்துவிட்டால் இந்த பம்ப் இயங்காமல் போகலாம். அடுத்து வரும் பயணிகளுக்கு இந்த நம்பிக்கை கிடைக்காமல் போய்விடும். நீயே அவர்களின் தாகத்திற்கு காரணமாகி விடுவாய். இந்த மனப்போராட்டம் அவனை சில நொடிகள் தவிக்க வைத்தது. ஆனால் வேதன் ஒரு முடிவு எடுத்தான். ஆனது ஆகட்டும், நம்பிக்கையை விடுவது பாவம் என்று மனதில் நினைத்தவன் குடத்தில் இருந்த தண்ணீரை எடுத்து பம்பில் ஊற்றினான். வேதன் பம்பை அடிக்கத் தொடங்கினான். முதலில் ஒரு சொட்டு கூட வரவில்லை. அவன் மனதில் மீண்டும் சந்தேகம் எழுந்தது. ஆனால் அவன் நிறுத்தவில்லை. தொடர்ந்து பம்பை அடித்தான். திடீரென ஒரு சிறு நீரோடை பம்பிலிருந்து வெளியேறியது. பின்னர் அது பெருக்கெடுத்து ஓடியது. தெளிவான குளிர்ந்த தண்ணீர் அவன் கைகளை நனைத்தது. வேதன் மகிழ்ச்சியில் துள்ளினான். அவன் தாகம் தீரும் அளவு தண்ணீர் குடித்தான். தனது குடுவையையும் நிரப்பிக் கொண்டான். குடித்து முடித்த பிறகு வேதன் அந்த குடத்தை மீண்டும் நிரப்பினான். அவன் மனதில் ஒரு திருப்தி பரவியது. நான் இந்த தண்ணீரை குடித்திருந்தால் என் தாகம் தணிந்திருக்கும். ஆனால் அடுத்த பயணியின் உயிருக்கு கேடு விளைவிக்க நான் காரணமாக இருப்பேன் என்று நினைத்தான். இந்த சம்பவம் வேதனுக்கு ஒரு பெரிய பாடத்தை கற்பித்தது. நாம் பெறும் நன்மைகளை பிறருக்கும் பகிர்ந்து கொடுக்க வேண்டும். யாம் பெற்ற இன்பம் பெய்ய பெருக இவ்வையகம் என்ற பழமொழியை அவன் மனம் முழுமையாக உணர்ந்தது. சுயநலத்தை விடுத்து பொதுநலத்திற்காக சிந்தித்தால் இந்த உலகம் இன்பமயமாக மாறிவிடும். படித்ததில் பிடித்தது.